சிலைகள் மேலே ஏறி உட்கார்றது, ஏறுறது வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் தான் வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பு, இல்லை பிள்ளைகளுக்கு வந்து வந்து ரெஸ்பான்சிபிள், பிள்ளைகளை வந்து பிடிச்சி வச்சுக்கணும், அதாவது டேமேஜ் பண்ணாமல் பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து பார்த்து கூட்டின்னு போங்க, இந்த சிலைகளை வந்து பாதிப்பு ஏற்படுத்தாமல் பார்த்து வச்சுக்கணும்னு சொல்கிறது தான் வந்து போட்டிருக்காங்க. Klettern auf den Skulpturen verboten, Eltern haften für ihre Kinder. நீங்கள் தான் பொறுப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். நிறைய இடத்துல வந்து பார்க்க முடியும் ஜெர்மனியில். நீங்கள் இந்த மாதிரி அறிவிப்பு பலகைகளை பார்க்க முடியும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கறது வந்து மான்கள் கூட்டம் மாதிரி இருக்குங்க, மான்கள் மாதிரியே இருக்குது. ஆனால் அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு மானும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அது இந்த ஆர்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் சொன்ன மாதிரி ஆர்டிஸ்டோட பர்ஸ்பெக்டிவ்ல, நம்மளோட பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா 100% பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் இந்த கேனியன்ற அந்த ஆர்ட் அந்த முறையில் வந்து இதை பண்ணியிருக்காங்க. ஜெர்மனில் வந்து ஷ்லுக்ட் டி ஷ்லுக்ட் சொல்லியிருக்காங்க. வித்தியாசமாக தான் இருக்குது. எனக்கு வந்து ஆர்ட் ஒர்க் பற்றி பேச தெரியாதுங்க, நான் வந்து படித்ததில்லை. ஆனால் நான் கற்றுக்கிறது தான் எல்லாமே வந்து கேள்வி ஞானம் இல்லை, படித்து தெரிஞ்சது தான். ஸோ வித்தியாசமாக இருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொரு மானுமே ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ப்ராப்ளி அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டில் இல்லை அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து நல்லா புரிஞ்சிக்க முடியும். என்னுடைய குறைந்தபட்ச அறிவுக்கு எனக்கு வந்து ஃபுல்லாக புரியலங்க, இதுக்கு பின்னாடி என்ன ஒரு எண்ண ஓட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அழகாக இருக்குது, அவ்வளோதான். நான் ஒரு ரசிகனாக வந்து இதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், வியக்கிறேன், ஆச்சரியப்படுறேன். மொத்தம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 மான்கள் இருக்குங்க. ஆனால் எல்லாமே வந்து ஒரே போஸ்டில் இல்லாமல், ஒரே பொசிஷனில் இல்லாமல் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பின்னாடி வந்து ஒரு துயரம் வந்து ஓடுதுன்னு நினைக்கிறேன். துயரம் வந்து வழிந்தோடுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லா மானுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மானுமே நீங்கள் பார்க்குற 5 மான்களும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரிலங்க. இந்த கலைக்கு பின்னாடி இல்லை இந்த ஆர்ட்வொர்க்கு பின்னாடி ஒரு பெரிய துயரம் இருக்குங்க. அதான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஒரு பார்வையாளராக. பாருங்கள், நம்ம இந்த ஃபிஃப்த்து மான்லேருந்து வருவோம். இந்த அஞ்சாவதுலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா வாயை திறந்து ஒரு மாதிரி அலற மாதிரி இருக்குது, துயரத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த கண்கள், அதனுடைய காது, அதனுடைய மூக்கு, அதனோட வாய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பட் நம்ம பார்க்கும்போது கரெக்டாக நம்மளுக்கு இமேஜின் பண்ணிக்க முடியுது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்காக வந்து ஒரு சிலையை வந்து வடிவமைச்சிடலாங்க, அது பெரிய டீல் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிலையை வடிவமைச்சு அது மூலமாக நீங்கள் வந்து சொல்ல வர கருத்தையும் சொல்லணும், நீங்கள் வந்து உங்களுடைய ஃபீலிங்ஸை நீங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுன்றது ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. நான் ஃபோர்த்து பார்த்துன்னு இருக்கேன், தேர்டும் பார்க்குறேன், செகண்டு, ஃபஸ்ட்டு. உண்மையிலே அழகுங்க, உண்மையிலே அழகாக இருக்குது. Extraordinary work. ஒரு விஷயம் எனக்கு புரியுது, இது வந்து துயரத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் வந்து அழகாகவும் இருக்குங்க பார்க்கறதுக்கு. இதில் வந்து ஒரு மான் மட்டும் பார்த்தீங்கன்னா, அந்த நடுவில் இருக்க மான் மட்டும் பார்த்தீங்கன்னா காலை வந்து மேலே தூக்குற மாதிரி இருக்குது. ஃபோர்த்து. மற்ற எல்லாமே வந்து காலை வந்து கீழே வச்ச மாதிரி தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தெரிலங்க. ஆனால் அது அவங்க ஆர்டிஸ்ட் வந்து ஒன்று பண்ணுறாங்க, அது பின்னாடி காரணம் இருக்கும், அதுக்கு அர்த்தமும் இருக்கும். பட் எனக்கு தெரியல. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிலையை பார்த்தாலும், ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்தாலும் நான் வந்து அதனுடைய ஒற்றுமையிலும் பார்ப்பேன், அதனுடைய வேற்றுமையும் பார்ப்பேன். நீங்கள் அந்த இடத்துல பார்த்தோம்னா நம்ம அந்த குரூப் ஆஃப் ஸ்கல்ப்சர்ஸ் அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா சிலைகளும் வந்து கண்ணை மூடின மாதிரி இருக்கும். அது ஒற்றுமை. வேற்றுமைன்றது வந்து எனக்கு வந்து சரியாக சொல்ல முடியல. வேற்றுமைனா வந்து நிறையா இதில் வந்து ஆண் பெண் எல்லாமே கலந்து வந்த மாதிரி இருக்கும், எல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபேஸ் பார்க்கும்போது தெரியும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மான்கள் தான். ஆனால் ஒரு விஷயம் என்ன ஒற்றுமைனா, எல்லா மான்களும் வந்து துயரமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க, ஒரு துயரத்தை வெளிப்படுத்திருக்காங்க. வேற்றுமை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதனுடைய பொசிஷன் தான், ஒன்று ஒன்று ஒரு மாதிரி நின்று இருக்குது. அழகாக இருக்குங்க. ஆனால்.